அதாவது அழகாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? மேக்கப்லாம் போடுறத விட்டுப்புட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடிட்டு வாங்க. டெய்லி நீங்கள் அழகாக இருக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடிட்டு வாங்க. ரன்னிங் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே உங்கள் முகம் பார்க்க அழகாக இருக்கும். அதாவது ஓடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்தா அழகாக இருக்காது. ஏதாவது உடற்பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்தா அழகாக இருக்காது. அதுவே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடிட்டு வாங்க, உடனே உங்கள் முகத்தை பார்த்தா உங்களுக்கே அழகாக இருக்கும். அதுபோல் ஏதாவது ஓடிட்டு வர்றது அல்லது ஒரு ஒரு அரை மணி நேரம் விளையாடுங்க. ஏதாவது வாலிபால் விளையாடுங்க, ஏதாவது ஒரு விளையாட்டு, நல்லா உடல் அங்கே இங்கே ஓடி ஆடி விளையாடுங்க. அதன் பிறகு கண்ணாடியை பாருங்கள், உங்கள் முகம் அழகாக தெரியும். ஒரு உடற்பயிற்சி செய்துவிட்டு, உடல் உழைப்பில் ஈடுபட்டு விட்டு, ஏதாவது வயலில் ஏதாவது அரை மணி நேரம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கண்ணாடியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக தெரியும். ஏன்னா இதில் ரெண்டு காரணம் இருக்குது. நீங்கள் ஓடிட்டு வர்றதுனால ரத்த ஓட்டம்லாம் உடம்புக்கு நல்லா பாஞ்சு, இதயம்லாம் நல்லா துடிச்சு, உடல் உறுப்புகள்லாம் நல்லா உற்சாகமாக வேலை செய்யும். அதனால ஒரு ஒரு புத்துணர்ச்சி, சுறுசுறுப்பு, ஒரு நம்பிக்கையான எண்ணங்கள் ஏற்படும், பாசிட்டிவான எண்ணங்கள் ஏற்படும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படாது, தன்னம்பிக்கை ஏற்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை அழகாக மாற்றுது. நீங்கள் நினைக்கிறத செய்கிறீங்க. ரெண்டு கிலோமீட்டர் ஓடிட்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் நினைக்கிறீங்க போய் ரெண்டு கிலோமீட்டர் போய் ஓடிட்டு வருவோம், ஓட்டப்பயிற்சி செய்வோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதை நடத்தி காட்டிட்டீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் உடம்பு செஞ்சிருச்சு. அப்போ உங்கள் உடம்பை பார்க்கும்போது உங்களுக்கு அழகாக தெரியும். இப்போ நீங்கள் சொல்கிறத உங்கள் கணவர் செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்கள் கணவரை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆசையாக பார்ப்பீங்க, அவர் அழகாக தெரிவார். உங்கள் பையன் வந்து, உங்களுக்கு மகன் இருக்கான், மகள் இருக்கா, நீங்கள் சொல்கிற வேலையை அவங்க செஞ்சுட்டாங்கன்னா அவங்க முகத்தை பார்த்தா அவங்களுக்கு உங்களுக்கு அழகாக தெரியும். செய்யலைன்னா கோபமாக இருக்கும், எரிச்சலாக வரும், ஏதாவது திட்டுவீங்க, மூஞ்சப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க, அழகாக தெரியாது. அது அது போல தான் நம்ம உடம்பு நாம் நினைக்கிற மாதிரி அது நடந்துக்குச்சுன்னா நம்ம உடம்ப நம்ம அழகாக பார்ப்போம், நமக்கே ரசிக்க தோணும், நம்மளே நாம் ரசிப்போம், நமக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். இந்த மாதிரி ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஓடுறதுனால நல்ல ரத்த ஓட்டம், உடற்பயிற்சி, நல்ல புத்துணர்ச்சி, உடல் ஆரோக்கியம், எல்லா உறுப்புகளும் சுறுசுறுப்பாக இருக்குது, சோம்பேறித்தனம் இல்லை, நம்மளால் முடியுங்கிற எண்ணம் வரும், பின்வாங்க மாட்டோம், முன்னோக்கி சிந்திப்போம். இதெல்லாம் அழகு நமக்கு ஒரு ந நமக்கு நம்மை பார்க்கும்போது அழகாக மாற்றுகிறது. ரத்த ஓட்டம்லாம் உடம்பு முகத்துலலாம் பரவும். அப்போ அந்த முகத்தை பார்க்கும்போது அழகாக தெரியும். உடற்பயிற்சி செய்கிறனாலேயோ, ஓட்டப்பயிற்சி செய்கிறனாலேயோ, உடல் உழைப்பில் ஈடுபடுவதாலேயோ அல்லது விளையாடுவதாலேயோ நம்ம உடம்பு நமக்கு அழகாக தெரியும். அப்படி அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி நம்ம உடம்பு நடந்துருச்சு. திட்டமிட்டவாறு ரெண்டு கிலோமீட்டர் ரன்னிங் போகணும்னு நினச்சோம், அதுபோலே நம்ம உடம்பு நம்ம பேச்சை கேட்டுருச்சு. அப்படிங்கும்போது நம்ம உடம்பை பார்க்கும்போது நமக்கு அழகாக தெரியும். நம்ம நினைக்கிறோம் ரெண்டு கிலோமீட்டர் ஓடணும்னு நினைக்கிறோம், ஆனால் ஓட மாட்டேங்கிறோம். நம்ம நினைக்கிறோம், ஆனால் அந்த உடம்பு செய்ய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நம்ம நினைக்கிறத அந்த உடம்பு செய்ய மாட்டேங்குது, இல்லை வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போடுது அப்படின்னா அந்த உடம்பு பார்க்கும்போது நமக்கு பிடிக்காது. நமக்கு அப்போ என்னடா நம்ம சொல்கிறத செய்ய மாட்டேங்குது இந்த உடம்பு, சோம்பேறி உடம்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்ம மேலேயே வந்து வெறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி அப்போ அழகாக இருக்கணும்னா உடற்பயிற்சி பண்ணணும்.
நம்ம ஏன் வந்து இப்போ வந்து எல்லாம் தொப்பை இப்போ யாருக்குமே தாழ்வு மனப்பான்மை. ஏன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறோம் அப்படின்னா, ட்ரெஸ் போடுறதுக்கு வந்து உடம்பை மறைக்க, ஏன் உடம்பை மறைக்கிறாங்க? அதுவே உடம்பு ஃபிட்டாக இருக்குது, சிக்ஸ் பேக்காக இருந்தால் திறந்து தான் காமிப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு பெண் வந்து என்ன பண்ணுவா, மார்பத்தை மட்டும் மறைச்சிட்டு மற்றதெல்லாம் திறந்து காட்டணும்னு நினைப்பா, ஒரு சிக்ஸ் பேக்காக இருந்ததுன்னா. அதுபோல் ஒரு ஆணும் சிக்ஸ் பேக் இருக்குது அப்படின்னா அவனும் திறந்து காட்டணும்னு தான் நினைப்பான். நம்ம ஏன் மூடுறோம்னா, நம்ம எல்லாம் தொப்பையும் தொந்தியுமா ஊழச்சதையுமா இருக்க போய் தான் நம்ம மூடுகிறோம். வன்முறை, மற்றவங்க கேலி பண்ணுவாங்க அந்த இது. அதுவே ஃபிட்டாக இருக்காங்கன்னா எல்லாரும் வியந்து பார்ப்பாங்க, ஆச்சரியமாக பார்க்க மாட்டாங்க, யாரும் கேலி பண்ண மாட்டாங்க, பொறாம போடுவாங்க. அதனால திறந்து காட்டுறோம். அப்போ எல்லாரும் இந்த உடம்பை திறந்து காட்டணும் அப்படின்னா நம்ம உடம்பு ஃபிட்டாக இருக்கணும், நல்லா உறுதியாக இருக்கணும், ஒல்லியாக இருக்கணும். அப்போ இந்த உடம்பை நம்ம திறந்து காட்டணுங்கிற எண்ணம் வரும், மூடணுங்கிற எண்ணம் வராது. ஏன் மூடுறோம்? பயம், வன்முறை பயம். ஏன்னா நம்ம உடம்பு இப்போ தொப்பையுமா இருக்குது, ஊழச்சதையுமா இருக்குது. ஆண்களுக்கு பெரும்பாலும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களை போல் மார்பகம் இருக்குது. இந்த மாதிரி பெண்களுக்கு உறுதியற்ற உட உடம்பாக இருக்குது. கையெல்லாம் பார்த்தா டியூப்லைட் மாதிரி நிறைய இருக்குது, ஆண்களுக்கும் அப்படி தான் இருக்குது. இதனால் மற்றவங்க பார்த்து சிரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக, முகம் சுழிச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுறோம், அந்த வன்முறை, அது ஒரு வன்முறை. அப்போ அவங்க சிரிச்சாங்கன்னா நமக்கு அவங்க மேலே கோபம் வரும், உறவு முறை கெட்டு போயிடும். அந்த மாதிரி சிரிச்சிடக்கூடாதுங்கிறக்காக அது அந்த வன்முறையிலேருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக உடம்பு மூடிக்கிறோம். உடம்பு மூடிக்கிறதுக்கு அதான் காரணம். நிறைய ஒட்டுமொத்தமாக உடம்பு மூடுறோம் பாருங்க. அதுவே நல்லா ஃபிட்டாக இருந்தீங்கன்னா அப்போ பெண்கள் என்ன பண்ணுவாங்க, மார்பகத்தை மட்டும் மறைப்பாங்க, ஒரு ட்ரௌசர் மட்டும் போட்டுப்பாங்க, மற்றது எல்லாத்தையும் காட்டணும்னு நினைப்பாங்க. அதுபோல் ஆண் என்ன பண்ணுவான், அவன் வந்து வெறும் ட்ரௌசர் மட்டும் போட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் காட்டணும்னு தான் நினைப்பான். ஒருத்தன் ஃபிட்டாக இருந்தான்னா, ஒரு சிக்ஸ் பேக் வச்சுருக்கான்னா. அதனால் வந்து காரணம் அப்போ நம்ம இப்போல்லாம் வந்து ஏன் ஆடைகள் அணிய தாழ்வு மனப்பான்மை தான் காரணம். நம்ம உடம்பை பற்றியே நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை தான் காரணம். நம்ம நினைக்கிறோம் நம்ம உடம்பு இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், நல்ல இறுதி உறுதியாக இருக்கணும், சிக்ஸ் பேக் வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதற்கான கடமை செய்யணும்ல, ஓடணும், உடற்பயிற்சி செய்யணும், விளையாடணும், இப்படி உணவு கட்டுப்பாடு இப்படியெல்லாம் இருக்குல்ல. இதை நம்ம உடம்பு செய்ய மாட்டேங்குது. மனசு ஆசைப்படுது, ஆசைப்படுறது அந்த உடம்பு செய்ய மாட்டேங்குது. செஞ்சால் தானே அந்த உடம்பு ஃபிட்டாக இருக்கும், அந்த மனசுக்கு பெருமையாக இருக்கும், மனசுக்கு வந்து பெருமையாக இருக்கும், என்னுடைய உடம்பு பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பெருமையாக இருக்கும். ஆனால் அதற்கு நம்ம நினைக்கிறோம், ஆசைப்படுறோம், ஆனால் அதன்படி இந்த உடம்பு நடந்துக்க மாட்டேங்குது. அதனால இந்த நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கை இல்லை. அதனால தான் நம்ம அந்த ஆடையெல்லாம் எடுத்து மூடுறோம். நமக்கு அழகாவே இல்லை, மனிதர்கள் அழகை இழந்து விட்டார்கள். அதற்கான அப்போ அழகாக்குறங்கிறதுக்காக தான் இந்த பவுடர்லாம் போடுறது, ஆடைகளெல்லாம் போட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இதெல்லாம் போட்டு அழகு அப்படிங்கிற மாதிரி நம்ம காமிக்கிறோம். அழகு, மனிதர்கள் அழகை இழந்து, உண்மையான அழகு உறுதியான உடல் தான், ஆரோக்கியமான உடல். எல்லாம் நோய் வந்துருச்சு, ஊழச்சதை தொப்பை கிப்பைன்னு சொல்லிட்டு ஊழச்சதை வெயிட் போட்டுருச்சு, நோய் வேற வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அது அதனால ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மையால் மற்றவங்க கேலி பண்ணுவாங்க அப்படிங்கிறக்காக உடம்பு மூடிக்கிறாங்க ஆடையால். உடம்பு ஃபிட்டாக இருந்தால் திறந்து தான் காமிப்பாங்க. திறந்து காமிக்கணும் அப்படின்னா மனிதர்கள் ஆடைகளை குறைக்கணும், நிர்வாணமாக வாழணும். வாழ முடியும், நிர்வாணமெல்லாம் வாழ முடியும். அதெல்லாம் வெளிநாடுகளில் நிர்வாண ஊர்வலமே போகிறாங்க. வயசு பொண்ணு முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு சின்னவங்க முதற்கொண்டு ஆண்கள் பெண்கள் எல்லாம் நிர்வாண ஊர்வலமே மணிக்கணக்காக போகிறாங்க.
ஆயிரக்கணக்கான பேர் போயிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு நிர்வாணங்கிறது ஒரு விஷயமாவே இல்லை. ஏன் நமக்கு நிர்வாணம் பெரிய விஷயமா தெரியுது அப்படின்னா, நமக்கு உடம்புல அழகு ஃபிட்னஸ்லாம் குறையும் போது, உடல் உழைப்பு குறையும் போது நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது, தன்னம்பிக்கை குறையுது, விளையாடுறது கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறது கிடையாது, நடக்கிறது கிடையாது. அதனால் உடல் உடல் பருமன் ஆகுது. உடல் பருமன் ஆகிற மாதிரியான உணவுல சோறெல்லாம் நிறைய சாப்பிட்றோம். காய்கறிகளை குறைச்சிட்டு பழங்களை குறைச்சிட்டு சோத்தை தான் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு வயிற்று அடைக்கிறோம். அதனால் வயிறு பெருத்து உடம்பும் பெருத்து போயிடுது. அதனால் தாழ்வு மனப்பான்மை. அதனால் ஆடை கலாச்சாரத்தை புடவை அணியணும், வேட்டி போடணும், இதான் தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு தூக்கி தூக்கி பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? தாழ்வு மனப்பான்மை. அதுபோல் நம்ம தன்னம்பிக்கை நமக்கு இல்லை, நம்ம உடம்பு அழகாக இல்லை பெரும்பாலும். அதனால தான் அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வருது. நல்ல உடல் உழைப்பு, ஓட்டம், விளையாட்டு, இதுக்கெல்லாம் இங்கே விளையாட்டு மைதானங்கள் தேவை, நடை பாதுகாப்பான நடைபயிற்சி சாலைகள் தேவை. இதெல்லாம் இருந்துச்சுன்னா மனிதர்கள் வந்து தங்களை பார்க்கும்போதே அழகாக தெரியும். படிப்படியாக அவங்க நிறைய விளையாடுவதற்கு ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம் கட்டணம் இல்லாமல், அதுபோல் ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக உடற்பயிற்சி கூடம் கட்டணம் இல்லாமல், இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் இங்கே இருக்கணும். நீச்சல் குளம்லாம் கட்டணம் இல்லாமல் இருக்கணும். வீட்டுக்கு வெளியில் பக்கத்துல இருக்கணும். அது இதுதான் மனித வாழ்விடம். இப்படித்தான் இருக்கணும் மனிதர்களுடைய வாழ்விடம். இப்படி இருந்ததுன்னா மனிதர்களுடைய மனிதர்களுக்கு தேவையான அந்த உடற்பயிற்சி மகிழ்ச்சியான வழியிலே கிடைச்சிரும். விளையாடுவதன் மூலமாக கிடைக்கும், நீச்சல் அடித்து குளிப்பதன் மூலமாக கிடைக்கும். நடைபயிற்சி சாலைகள் பாதுகாப்பாக வெளியில் போய் நடைபயிற்சி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போனாலும் நமக்கு ஆக்சிடென்ட் எதுவும் ஆகாது அப்படிங்கிற ஒரு பய பயம் இல்லாமல் தைரியமாக போகிறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்கா? இருக்கணும். அது மாதிரி எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் விளக்கு வெளிச்சம் எரியணும் ரோட்லலாம். அப்போ எரிஞ்சதுன்னா நம்ம எந்த நேரம் வேணாலும் வாக்கிங் போகலாம். வாழ்க்கையே சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதற்கான திட்டமிடல் ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் அந்த ஐடியா சொல்கிறேன். அதெல்லாம் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை கற்ப கனவு கனவு காணக்கூடியவன் தான் நான். ஒரு மகிழ்ச்சியாக இந்த மனிதர்கள் வாழணும்னா என்ன தேவை அப்படிங்கிறத பற்றி எப்பவும் சின்ன வயசுலேருந்து கனவு காணுகிற கனவு காணுகிற ஒருவனாக தான் இருக்கேன். அதனால் ஏதாவது ஐடியா வேணுமா, அந்த மனித வாழ்விடத்தை என்னமா மாற்றினா இங்கே வந்து மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன்.